பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் வசனம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். நல்ல மனுஷனுடைய நடைகள், நம்முடைய நடைகள் ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறது. தேவனுக்கு பிரியமானபடி நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். கர்த்தர் உங்கள் மேல் பிரியமா இருக்கும்படியா மட்டும் நீங்க பார்த்து கொள்ளுங்க. தற்காலிக தோல்விகள், தற்காலிக ஏமாற்றங்கள், மற்றவர்கள் பார்க்கிற பொழுது ஐயோ இவங்க குறைந்து போய்விட்டார்களே, இதுல இந்த ஆசீர்வாதத்தை இழந்து விட்டார்களே என்று மற்றவர்கள் பார்வைக்கு தள்ளு விழுந்தது போல் இருக்கலாம். கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். தாவீதினுடைய வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமானபடி அந்த மகன் நடந்து ஒரு சில இடங்கள் தவிர மற்ற எல்லா இடத்திலும் தாவீதினுடைய நடைகள் ஆண்டவரால் உறுதிப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. தேவன் அந்த மகன் மேல் பிரியமாயிருந்தார். எல்லாரும் பார்த்தாங்க, விழுந்து போய் விட்டாப்புல, எழமாட்டாப்புல, இவருக்கு முடியல. தற்காலிக தோல்விகள் சில இடத்துல வந்தது. சவுல் தாவீதுக்கு விரோதமாய் எழும்பினார். தாவீது மேலே வைத்த தேவ திட்டத்துக்கு விரோதமாய் சவுல் எழும்பினார். ஆனால் அப்பொழுதும் கர்த்தர் தமது கையினால் தாவீதை தாங்கினார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, உங்களுக்கென்று கர்த்தர் வைத்த திட்டத்துல, கர்த்தர் வைத்த பாதையில நீங்க நடந்து கொண்டு இருக்கிறீங்க. தேவன் கொடுத்த இடத்துல நீங்க உண்மை உத்தமமா இருக்கிறீங்க. கர்த்தர் இந்த வேலையில வைத்திருக்கிறார், கர்த்தர் இந்த ஊழியத்தை எனக்கு கொடுத்திருக்கார், உண்மை உத்தமமா செய்கிறேன். நீங்க எப்பொழுதும் தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களை தாங்கி கொண்டிருக்கிறார். எந்த தற்காலிக தோல்விகளோ தற்காலிக ஏமாற்றங்களோ உங்கள் மேல தேவன் வைத்திருக்கிற அந்த பரலோக திட்டத்தை எடுக்கவே முடியாது. ஏனென்றால் உங்கள் நடைகளை கர்த்தர் உறுதிப்படுத்தி இருக்கிறார். உங்கள் மேல ஆண்டவர் பிரியமா இருக்கிறார். அந்தரங்கத்தில் நீங்க ஏறெடுக்கிற ஜெபம், தேவனுக்கென்று செய்திருக்கிற உடன்படிக்கையை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். தாவீதோடு ஆண்டவர் இடைப்பட்ட விதம் தாவீதுக்கு தான் தெரியும். தாவீதுக்கு நல்லா தெரிந்திருந்தது, என்னை அழைத்தவர், என்னை அபிஷேகித்தவர், என்னை தம்முடைய கரத்தினால் தாங்குகிறார், கீழே விடவே இல்லை. உங்களை ஆண்டவர் விட மாட்டார். ஆண்டவர் என்னை விட்டு விலகிட்டாரோ, ஆண்டவர் என்னை தாங்கலையோ, இல்லவே இல்லை. உங்களுக்கு துளி அளவு கூட டவுட் வேண்டாம். கர்த்தர் தமது கரத்தினால் உங்களை தாங்கி கொண்டு இருக்கிறார். அதனாலதான் இன்றைக்கும் நீங்கள் நிர்மூலமாகாமல் இருக்கிறீங்க. அவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய கிருபை உங்களை வழி நடத்தும். தாவீதை உயர்த்தின அதே கிருபை, தாவீதை பலப்படுத்தின, வர வர பலப்பட்ட தாவீதை போல இதோ வருகிற நாட்கள்ல, வருகிற மாதங்கள்ல வர வர ஆண்டவர் உங்களை பலப்படுத்த போகிறார். எல்லா இடத்திலும் உங்களுக்கு பலத்தை கொடுக்க போகிறார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை அடையாளங்கள் மூலம் என் ஆண்டவர் நிரூபிக்க போகிறார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். உங்களை தாங்குகிறார் சகோதரனே, சகோதரியே, உங்களை ஆண்டவர் தாங்குகிறார். உங்களை தள்ளாட விட மாட்டார். எல்லா இடத்துலையும் தேவ கரம் உங்களுக்காய் இருக்கும். எப்பொழுதும் உங்கள் நடைகள் ஆண்டவர் விரும்புகிறபடி இருக்கட்டும். உங்கள் வழியின் மேல அவர் பிரியமா இருக்கும்படியாய் பார்த்து கொள்ளுங்க. எப்பொழுது நான் செய்கிற காரியம் அதுதான். சின்ன காரியமா இருந்தாலும் பெரிய காரியமா இருந்தாலும் கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிறேனா, கர்த்தர் பிரியப்படுகிறார், அதுல மட்டும் ரொம்ப கவனமா இருங்க. ஜெபத்துல கேளுங்க, ஆவியானவர்கிட்ட கேளுங்க, ஆவியானவரே என் வழிகள் உங்களுக்கு பிரியமா இருக்குதா, நான் செய்கிற காரியங்கள் பிரியமா இருக்குதா? ஆவியானவர் நீ செய்யறது எனக்கு பிரியமா இருக்குதுப்பா, ப்ரொசீடுன்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்களே. மற்ற எந்த காரியத்தை குறித்து பார்க்காதீங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் கூட இருக்கிற நண்பர்களே செய்வது சரியில்லையுமாங்க. இல்ல, ஆவியானவர் சொல்வதை கேளுங்க. ஆவியானவர் உங்களுக்கு சொல்வதை காதுள்ளவன் கேட்க கடவன். தேவன் உங்களோடு இடைபடுகிற தேவ திட்டம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், தாவீதுக்கு மட்டும்தான் தெரியும் தேவன் எப்படி நடத்த போகிறார். அதனாலதான் கூட இருக்கிறவங்க எல்லாம் தாவீதை கல்லெறிய வேண்டும் என்று முனைந்து வருகிற பொழுது தாவீது சொல்லுகிறார், நான் ஆண்டவரிடத்துல கேட்க போறேன், இழந்ததை எல்லாம் திருப்பி திருப்பி கொள்ள வேண்டாம் ஆண்டவரே. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ புறப்பட்டு போப்பா, நீ இழந்த எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளுவேன்னு சொன்னார். அவன் விழுந்தது போல தள்ளுண்டது போல இருந்தது. கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்கினார். கர்த்தர் உங்களை தாங்குவாருங்க, உங்களை தப்புவிப்பார், உங்களை ஏந்துவார், உங்களை சுமப்பார். உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய நினைத்த திட்டம் பரிபூர்ணமாய் நடைபெறும். கவலையே படாதீங்க. சந்தோஷமா ஆண்டவருக்குள்ள மகிழ்ந்து களி கூறி பலப்படுங்க. தேவ கரம் உங்களை வழி நடத்தும். God bless you.